இதெல்லாம் நல்லா இருக்கா சார்? இதுக்கா சார் இவ்வளவு பேர் மனசுல தேவையில்லாம ஆசையை வளர்த்திய? இப்ப அந்த பிள்ளைகளெல்லாம் நீங்க என்ன சொல்லி சமாதானம் பண்ண போறீங்க? தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவுக்கு நல்லாவே தெரியும், சீண்ட மாட்டாங்க, இருந்தாலும் பரவாயில்ல போட்டியில லைட்டா கலந்துக்குவோமே அப்படின்றதுக்காக கலந்துக்கிட்டாங்க. வானதி சீனிவாசன் அக்கா கோயம்புத்தூர்ல நம்மளை பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்க, நம்மளும் அந்த ஆட்டத்தை ஆடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அக்காளுக்குள்ளே இருந்திருக்கு. ஆனா இவங்க எல்லாத்தையும் விட ஏன் நம்மளை விட ரொம்ப நம்பி இருந்தது அண்ணன் நயினார் தான். கடைசியில் எப்படி எனக்கு டெல்லிக்கு போகக்கூடியதை வந்து போட்டு கொடுத்து என்னை கடைசியில் இங்கேயே பொட்டி போட்டு உட்கார வச்சுட்டாங்கல்ல, அதுக்காகவாது மறுபடியும் அதை எனக்கு கீழே கொண்டு வந்து உட்கார வைக்கணும், அதுக்காகவாது இது நடந்தே தீரணும், கண்டிப்பாக அவங்க நம்மளை வந்து தூக்குவாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ கடைசியில் பார்த்தா அண்ணாமலை அண்ணன் தான் அடுத்த ரவுண்டுக்கும் தலைவரா. இதை தாண்டி ஒரு பெட்டர் ப்ராடக்ட்டுக்கு தமிழ்நாட்டில் எனக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, அண்ணாமலை அண்ணனுக்கு தமிழ்நாட்டை விட்டால் வேற இடத்துல பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. அண்ணாமலை அண்ணன் இல்லாமல் பாசகவில் தமிழ்நாட்டுக்குள்ள பாசகவும் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது, எடுபட மாட்டேங்குது. அது பாசகவுக்கு ஓகே, ஆனால் அதிமுகவோட நிலைமை பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பாட்டா கூத்தடி கோப்பி. ஆனால் உங்கள் நம்பிக்கையை நான் எங்கே கொண்டு போய் குழி தோண்டி புதைக்க இல்லவா? நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் ஜெயிக்கலைன்னா எவனுமே ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்ச ஒரு மனுஷன். நான் ஜெயிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பேர் வேணாலும் என் பின்னாடி வா, ஆனால் எவனாச்சும் ஒருத்தன் ஜெயிச்சு அவன் பின்னாடி நான் போவேன்னு நினைக்காத. போட்டு கொடுத்தவர் தானே, ஜெயிக்கவே விட மாட்டேன்ட்டாப்புல ஏதோ ஒரு தொகுதியில். மொத்த தமிழ்நாட்டுக்கு தலைவரானா எப்படியா முதல்ல அவர் ஒத்துக்குவார்? அவர் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் அவர் தான் தலைவர். ஒருவேளை அவரை தமிழ்நாட்டிலேருந்து தூக்கிட்டாங்கன்னா வேற எங்கேயாவது கொண்டு போய் ஒரு ப்ரமோஷன் இமோஷனை கொடுத்து எங்கேயாவது ஒரு சென்ட்ரல் இன்டர்ல வந்து ஒரு மினிஸ்டர் போஸ்டிங்கை கொடுத்து உட்கார வச்சாங்கன்னா, இல்லை ஒரு தேசிய தலைவர் பதவி, தேசிய தலைவர் பதவின்றது அது கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்ல, இந்த ஊருக்குள்ளே இந்த பொங்கல் விளையாட்டு போட்டிகளுக்கெல்லாம் தலைமை தாங்குவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கேட்டகரி தான், ஒரு பேருக்கு இருக்கிறது. மற்றபடி வேறு எதுவும் பெரிய அதுக்கு பவர்லாம் ஒன்றும் கிடையாது. லோக்கலில் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா லோக்கலை பொறுத்த வரைக்கும் இது அவங்க ஏரியா. தேசியத்துக்கு போயிட்டாங்கன்னா எது அவங்க ஏரியானே தெரியாது அவங்களுக்கு. அப்படித்தான் மரியாதை இருக்கும். அண்ணனுக்கும் இடையில ஆக்சுவலி கொஞ்சம் அல்லு இல்லை இந்த நியூஸு கிளம்புறப்ப. ஏன்னா மேலேருந்து ஆள் மேலே ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க. வந்தாலும் ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இது தள்ளி போயிட்டே இருக்குது. ஆக்சுவலி இது பெரிய பிரச்சனையே கிடையாது. அங்கே உண்மையில் அவங்கள பொறுத்த வரைக்கும் இது பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா இங்கே இருக்கிற வாய்ஸ் எதுவுமே அங்கே போகாது. இது வரைக்கும் அப்படித்தான் இருந்தது. இங்கே லோக்கலுக்குள்ளே அவங்களுக்குள்ளே என்ன வேணாலும் அடிச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கேருந்து நான் சொல்கிறது நீங்கள் ஒரு வாய்ஸ் போச்சுன்னு வைங்களேன், முதல்ல அந்த ப்ராடக்டை தூக்கி வெளியில் போடு, அப்படித்தான் வரும். அந்த கண்ட்ரோலை வச்சுருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் என்னையை தூக்கி வெளில போகிறதுனா போட்டுக்க, ஆனால் தமிழ்நாட்டில் உன்னைய தூக்கி அதுக்கப்புறம் வெளில போட்டுருவாங்க. கிட்டத்தட்ட அண்ணனோட இந்த சைடுமே ரெஸ்பான்ஸு அப்படி தான் இருந்துச்சு, அந்த சைடுமே ரெஸ்பான்ஸு அப்படி தான் இருந்துச்சு. அண்ணன் சொல்கிறத கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் நம்புகிறாங்க. இப்போ கூட ஐயா எடப்பாடியா இல்லை அண்ணன் அண்ணாமலையா அப்படின்னு கேட்குறப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் நமக்கு அண்ணாமலை தான் வேணும். எவனோ ஒருத்தரை நம்பி அவன் பின்னாடி போகிறதுக்கு பதிலாக இவன் நமக்காக என்ன வேணாலும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறான், நாம் ஏன் இவனை விட்டுட்டு போகணும், இதையும் வச்சுக்கிட்டு அதையும் பிடிப்போம். இப்போது அண்ணாமலை அண்ணனும் ஐயா எடப்பாடியாரும் ஒரே இடத்துல உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு அத்தனை பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா 2026 தேர்தல்ன்றது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஐயா எடப்பாடிக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ பாசக அண்ணாமலை அண்ணனுக்கும் அண்ணாமலை அண்ணனுக்கு ஈக்குவலாக இருக்காங்கல்ல தலைவர்கள், ஐயா நயினாரா இருக்கட்டும், அக்கா வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், இல்லை கரு நாகராஜனா இருக்கட்டும், இல்லை தமிழிசை அக்காவாக இருக்கட்டும், யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, அந்த கட்சியில் அவங்க அத்தனை பேருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். ஏன்னா இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்கப்பட்ட அந்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் ஓரங்கட்டி மொத்தமாக வந்து சைடில் நிற்க வச்சுக்கிட்டு சென்ட்ரலில் சேரை போட்டு உட்கார்ந்துருக்கிறாப்புல நம்ம அண்ணன் அண்ணாமலை அண்ணன். அண்ணாமலை அண்ணன் அந்த சென்ட்ரலில் சேரை போட்டு உட்கார்ந்துருக்கிறதுனாலயே நம்ம சென்ட்ரலில் அங்கேயும் இங்கேயும் வந்து கனெக்டிவிட்டி சரியாக கிடையாது, முடியாது அப்படின்னு இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் 26 எலெக்ஷன் நெருங்க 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 ஏதாச்சும் ஒரு வகையில் நாங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்ற ஒரு நினப்பு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்துருச்சு. அதாவது இதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம இதை மாற்றுறது, ஆக்சுவலி அது வேற இருக்குது. ஏன்னா பயந்துக்கிட்டு நம்ம மாற்றுற மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் ஆயிடுச்சுன்னா உள்ளே இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா இப்போ ஏற்பட்ட ஒரு ஆளுக்கு அண்ணாமலைன்னு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பயங்கரமான ஆளுன்னு ஃபார்ம் ஆகிட்டாப்புல பாசகக்குள்ள, தெரிஞ்சோ தெரியாமலோ அதை இவங்களும் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இல்லை, இதை வந்து தேத்தி தத்தி புத்தி கொண்டு வரதுக்கு பல நூறு கோடி ரூபாய் உள்ளே இறக்கியிருக்காங்க ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்டை எப்படி முதல்ல வேஸ்ட் பண்ண முடியும்?
எந்த நம்பிக்கையில் இந்த ப்ராடக்டை வெளில தூக்கி போட்டு மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு ப்ராடக்டை உருவாக்க முடியுமா? அதனால் இதை வச்சுக்கிட்டு நாம் அதை எப்படி சரி கட்ட முடியும்? அவங்களோட நினப்பு எப்படியாச்சும் இதை பண்ணிடலாம். அந்த சைடில் இருக்கிறவங்கள ஐயா எடப்பாடியாரை தவிர்த்துட்டு, அண்ணன் ஜெயக்குமாரை தவிர்த்துட்டு மற்ற அத்தனை பேரும் எப்போ எப்போன்னு ரெடியாக காத்துக்கிட்டு உட்காந்துருக்கா. உண்மைதான். ஊன்னு சொன்னால் போதும் பேட்டியை கொடுக்க வச்சிருவாங்க, முடிஞ்சு போச்சு. நாங்கள் இதை எங்களோட இதுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் நன்மைக்காக இதை பேசி இதை வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஐயா எடப்பாடியாருக்கு பர்சனலாக இது இடிக்கும். பிரச்சனை அங்கே தான். ஏன்னா ஒரு கட்சியாக அவர் வந்து திட்டியிருக்காப்புல, வெறும் வந்து இது வந்து ஒன்லி பார்ட்டி பேஸ்டு வந்து ஒரு வார்னு வச்சுக்கோங்களேன், அது பரவாயில்ல. ஆனால் இவங்க பர்சனல் வாராக கொண்டு போயிட்டாங்க, அட்டாக்கிங் தான். கிட்டத்தட்ட அண்ணாமலைன்னு எடப்பாடியெல்லாம் ஒரு ஆள், அவர்கிட்ட போயிட்டு அவர் என்ன அரசியல் தெரியும், இந்த ஊர்ந்து வந்தது தவழ்ந்து வந்தது இது எல்லாமே அவரும் சொன்னாப்புல. பதிலுக்கு ஐயா எடப்பாடியாரும் பழிச்சாப்புல. ஆனால் அவர் பழிச்சது ஒன்றும் சத்தமாக எவங்க அதுக்கும் கேட்கல. அண்ணாமலை சொன்னது மட்டும்தான் ஹைலைட்டாக போச்சு. அதுவே ஐயா எடப்பாடியாருக்கு உள்ளுக்குள்ளே குத்து குத்துன்னு குத்தி இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒருவேளை ஐயா எடப்பாடியாரும் அண்ணா அண்ணாமலையும் ஒரு வேளை ஒன்று சேர்ந்தாங்கன்னு வைங்களேன். கேப்டன் சுகன்யாவை கல்யாணம் பண்ணிட்டு வர்றப்ப மனோரமாவும் சுகன்யாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த வாசலில் நின்று பார்த்துக்கிட்டு சிரிப்பா, ஊரே கைகொட்டி சிரிக்கும். கடைசியில் ஏன் சிரிக்கிறோன்னு தெரியாமல் கேப்டனும் சிரிப்பார். அதே ஒரு நிலைமை தான் ஐயா எடப்பாடியாருக்கும் வரும், அதே நிலைமை தான். ஏன்னா ஆனால் மற்றவங்க அத்தனை பேருக்கும் எடப்பாடியாரை பார்த்து ஏன் சிரிக்கிறாங்கன்றது தெரியும், எடப்பாடியாருக்குமே தெரியும்னு வைங்கள. ஆனால் வெளியில் சொல்ல முடியாமல் அவரும் சிரிச்சுட்டு மேனேஜ் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். இப்போ எடப்பாடியார்கிட்ட பேசினா எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு குட்டி எடப்பாடியார்கிட்ட பேசியிருக்காங்களா, அதுவும் நடந்திருக்கு. என்னென்ன வகையில் தூத விட முடியுமோ எல்லா வகையிலும். இப்போ அவர் சொல்லுவார்ல, உன் காலம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் என்னைய அவங்க செஞ்சாங்கன்னா நான் என்னத்தை செய்ய, ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க, உனக்கு நான் முக்கியமா இல்லை உன் கௌரவம் முக்கியமா? நமக்கு கௌரவம் தான் முக்கியன்ட்டு ஐயா போக மாட்டார். ஏன்னா அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஐயாவுக்குமே பணம் வேணும், பவர் வேணும், பதவி வேணும். இது இல்லைன்னா என்ன ஆட்டம் ஆடுவாங்கன்றது தெரியும். லைட்டாக அந்த துணுக்குனுக்கெல்லாம் வரும், அதெல்லாம் சரி, அதெல்லாம் உள்ளுக்குள்ளே லைட்டாக அமுச்சு விடுவாங்கன்னு வைங்கள. இது இல்லாமல் அண்ணாமலனை வந்து அண்ணாமலனும் கூட ஐயா ஓபிஎஸ் ஓரளவுக்கு கொஞ்சம் செட்டாகி இருக்கிறாப்புல, ஆனால் இது அண்ணாமலை அண்ணனை கூட ஐயா எடப்பாடியார் ஏற்றுக்காருன்னு, ஆனால் ஓபிஎஸ் ஐயாவை ஏற்றுக்குவாரான்றது கஷ்டம்தான். ஒருவேளை ஏற்றுக்கிட்டாருன்னா உண்மையிலேயே அண்ணாமலை அண்ணன் தான் அடுத்து பிரதமர். ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு இணைப்பை சாத்தியப்படுத்திட்டா அப்படின்னா அவரை தாண்டி ஒரு ராசதந்திரி முடியாது. கேண்டிடேட்டை நீங்கள் யோசிக்கவே வேணால், நிப்பாட்டி விடலாம். இப்போ 2026க்கான தேர்தல் தான் எல்லா இடத்துக்கும் ஓடிட்டுருக்கு. இப்போ ஓரளவுக்கு எல்லாருக்கும் விஷயம் போய் யார் யார் சொல்லியிருப்பாங்க போல், யார் யார் அழுகணுமோ போயிட்டு அழுது விட்டு ஃப்ரெஷ்ஷாக காலைல வந்திருக்க, அடுத்தடுத்து வேலையை பார்க்க ஆரம்பிக்கணுமா இல்லையா? இதுதான் எல்லார்ட்டையும் கேட்பா போல். ஒரு வேளை இது இல்லைன்னா இதை தாண்டி உன்னால் வெளியில் எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியும்? உண்மையோ பொய்யோ, நெகட்டிவோ பாசிட்டிவோ, இவனால் நமக்கு லாபமோ நட்டமோ நாம் தெரிகிறோமோ இல்லையா? அந்த ஒரு பேச்சுக்கு தான் அவனுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஆனால் இதை கேட்டோன்னே இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணலாம் எங்களால் முடியாது அப்படின்ற மாதிரியே தான் எல்லாரோட நிலைமையும் இருக்குது. ஏன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சுய நினைவோடு இருக்கிறவன் அண்ணன் செய்கிற வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அண்ணன் எல்லாத்தையும் ஊத்துவிட்டு தான் வந்து உட்காந்துருக்காப்புலன்னு வைங்களேன், அது வேறு. பட் ஆனால் இப்போதைக்கு இனிமே இப்போதைக்குன்னு இல்லை, எப்போவுமே அண்ணன் தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் அண்ணன் தான் தலைவர். ஐயா எடப்பாடியாரோட நிலைமை தான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு போக போக தெரியும். நன்றி.